யாருக்கெல்லாம் 100 யூனிட் மின்சாரம் ரத்து செய்யப்படுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது? தமிழகத்தில் இலவசமாக வழங்கப்படும் 100 யூனிட் மின்சாரம் ரத்து செய்யப்படுகிறது என்று சமூக வலைத்தளங்கள் மற்றும் சில ஊடகங்களில் செய்திகள் வெளிவந்தது. இதனை தற்போது tamilnadu மின்சார வாரியம் மறுத்துள்ளது. மின்சார வாரியம் சில வீடுகளுக்கு உண்மையிலேயே 100 யூனிட் மின்சாரம் ரத்து செய்யப்படுகிறது என்றும் இதற்கான பணிகள் தற்போது நடைபெற்று வருகிறது என்ற ஒரு அறிவிப்பினை வெளியிட்டுள்ளது. தமிழகத்தில் அதிமுக ஆட்சியில் முன்னாள் முதல்வர் செல்வி ஜெயலலிதா அவர்களால் கொண்டுவரப்பட்ட திட்டம்தான் வீடுகளுக்கு 100 யூனிட் வரை இலவச மின்சார திட்டம் தற்போது நடைமுறையில் உள்ளது. இந்த திட்டத்தில் பல்வேறு குளறுபடிகள் உள்ளது என்று சரிபார்க்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது. அதாவது கூட்டு குடும்பமாக ஒரே பில்டிங்கில் 3 அல்லது 4 குடும்பங்கள் வாழ்ந்து வரும். அதுபோன்ற பில்டிங்கில் ஒரே நபரின் பெயரில் 3 அல்லது 4 மின்சார இணைப்புகள் இருக்கும். இது போன்ற வீடுகளை கண்டறிந்த ஒரே ஒரு மின்சார இணைப்பிற்கு மட்டுமே 100 யூனிட் மின்சாரம் இலவசமாக வழங்கப்படும். மற்ற இணைப்பிற்கு இலவச மின்சாரம் இனி ரத்து செய்யப்படும். மற்ற மின் இணைப்புகளுக்கு மின் கட்டணம் ஒரு யூனிட்டிற்கு 8 ரூபாய் 50 பைசா என்று நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. வாடகை வீடுகளுக்கு இலவச மின்சாரம் வழங்கப்படுமா? பெரிய அடுக்குமாடி குடியிருப்பில் வாடகை வீட்டில் வசித்து வரும் நபர்கள் அதற்கான ஒப்பந்தத்தை காண்பித்து இலவசமாக 100 யூனிட் மின்சாரம் பெற்றுக் கொள்ளலாம் என tamilnadu மின்சார வாரியம் தெரிவித்துள்ளது. ஒரு சிறிய அடுக்குமாடி குடியிருப்பில் 5 குடும்பங்கள் வசிக்கிறது என்றால் அங்கு 6 மின்சார இணைப்புகள் இருக்கும். அதாவது குடும்பங்களுக்கு 5 மின்சார இணைப்பு, மின்மோட்டார், விளக்குகள் பயன்படுத்துவதற்கு என்று தனியாக ஒரு மின்சார இணைப்பு இருக்கும். யாருக்கெல்லாம் பாதிப்பு ஏற்படும்? ஒரே வீட்டில் கூட்டு குடும்பமாக ஒரே நபரின் பெயரில் ஒன்றுக்கு மேற்பட்ட மின் இணைப்புகள் பெற்றுள்ள நபர்களுக்கு இதில் பாதிப்பு ஏற்படும். அடுக்குமாடி குடியிருப்பில் மின் மோட்டார்களுக்கு தனியாக மின் இணைப்பு பெற்றிருந்தால் அதற்கு இனி வரும் காலங்களில் மின்சார கட்டணம் வசூலிக்கப்படும். வாடகை வீட்டில் இருப்பவர்கள் வாடகை ஒப்பந்தத்தை கட்டாயம் அரசிடம் காண்பிக்க வேண்டும். ஆகவே இனிமேல் வருங்காலங்களில் பொதுமக்கள் வீட்டுக்கு மின் இணைப்பு வாங்கும்போது தனி தனி பெயர்களிலேயே இணைப்பை பெறுவது நல்லது.